அண்ணாமலை வந்துட்டு இப்ப கூட்டுறவுத்துறையில நேர்முக தேர்வு நடக்குது. அதுல வந்து 10 லட்ச ரூபா வாங்கிட்டு தான் வேலை போடுறதா நேர்மையா நடத்தணும்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது உங்க துறை சார்ந்தது, அதை எப்படி பாக்குறீங்க?
நேர்மையாக தான் நடக்குது, அதில் எந்த குறைகளும் இல்லை. எல்லாமே அந்த கேள்வித்தாள் முதல் கொண்டு அதை திருத்துகின்ற பணிகள்லாம் வந்து OMR சீட்டு, அந்த OMR சீட்லையும் கம்ப்யூட்டர் தான் வேல்யூவேஷனே பண்ணுது. ஆகவே எந்த விதமான தவறுகளும் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் எந்த விதமான இதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்கு எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதல்படி சிறப்பாக நடைபெறுகிறது. எந்த விதமான குற்றச்சாட்டுகளுக்கும் அதில் இடமில்லை. எதை செய்தாலும் குறை சொல்வது குற்றம் சொல்வதே வாடிக்கை என்று இருக்கக்கூடியவர்களுக்கு நான் வேறு எதையும் சொல்வதற்கில்லை.
இப்ப Vijay வந்து வீட்டுக்கு வீடு வந்து இருசக்கர வாகனம் தரதா தேர்தல் வாக்குறுதி மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி சாத்தியக்கூறா எப்படி பாக்குறீங்க?
இது பற்றிய விவரமான பதில்கள்லாம் அதை நீங்க கேட்டியே என் துறை இது. இது பிறந்த நாள் கொண்டாட்டம். மற்றதெல்லாம் அவர் ஒரு தலைவர், அதற்கு எங்களுடைய தலைவர்கள் பதில் சொல்வார்.